குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஒரு ராகத்தில் பாட்டு பாடினா சோறு தண்ணி கிடைக்காதுங்க. ஆமாங்க. என்னடா இது சிக்கல்னா, சிக்கலை ஏற்படுத்துவர பாருங்க, அந்த ரிஷிக்கே சிக்கல் வந்துடுச்சுங்க. நான் ஏற்கனவே மகா சிவராத்திரி பற்றி சொல்லியிருக்கேன். அதில் சொல்லியிருக்கேங்க, மாயைன்னு ஒன்று. அந்த மாயை வந்து தேவர்களையும் மூவர்களையும் யாரையுமே விட்டு வைக்காதுங்க. அது என்ன பண்ணாருங்க, நாரதர் வந்து எல்லா இடத்துலையுமே சிக்கல் ஏற்படுத்துவாருங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாரதர் கழகம் நல்ல கழகம்னுவாங்க. முதல்ல யார் கஷ்டப்படுறது? அதனால் சரி நாரதர்கிட்ட விளையாடலான்னு மாயா மாயா என்ன பண்ணால் போனாங்க. நாரதர் வந்து ஜம்முன்னு அந்த கையில் தம்பூரா இருக்குது பாருங்கள், அதை எடுத்துன்னு பாடின்னு வராருங்க. ஆகிரி ராகத்தில் பாடின்னு வராரு. திடீர்னு என்ன ஆச்சு, மாயா அவரை மனசை கெடுத்த உடனே, ஐயோ நம்ம பாடுற பாட்டு கரெக்டாக, ராகம் கரெக்டாக தப்பா அப்படின்ற சிந்தனை மாயை ஏற்படுத்திட்டாங்க. இப்போ நம்ம கூட வீட்டில் வெளியில் போகும்போது பூட்டிட்டு போனால் கூட, ஐயோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணோமா, பூட்டு நல்லா பூட்டணுமான்னு திருப்பி வீட்டுக்கு வந்து பார்க்குற இதுவும் உண்டுங்க. அதனால் என்ன பண்ணார் நாரதர், சரி வித்தைக்கு அதிபதி சரஸ்வதி, போய் சரஸ்வதியை கேட்கலான்னு சொல்லிட்டு போனார். சரஸ்வதிக்கு தெரியுங்க, ஏன்னா அவங்க தானே முத்தமிழ் எல்லாத்துக்குமே அவங்க தானே அதிபதி. சரி இது மாயையோட வேலை தான் சொல்லிட்டு இவர் வந்த உடனே இவர் கேட்குறாரு, அம்மா நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதை ரா இதெல்லாம் நீ என்ன பண்ணிவிடு, ஆஞ்சநேயர்கிட்ட போய் கேளுன்னார். அந்த அம்மா ஏன் ஆஞ்சநேயரை கேளுன்னு சொன்னாங்கன்னா, ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. அவரை வந்து சனீஸ்வரன் கூட அண்ட முடியாதுங்க. சனீஸ்வரன் எல்லாரையும் பாடாப்படுத்தினாருங்க. சிவன் கூட அதுக்கு தப்பு எக்ஸம்ஷன் கிடையாதுங்க. சனீஸ்வரனால் பிடிக்க முடியாத ஒரே சாமி எதுன்னா ஆஞ்சநேயர் சாமி. சரி நீ போய் ஆஞ்சநேயரை போய் பாருன்னும் போது நாரதர் வந்து என்ன இந்த அம்மாவை போய் கேட்டால் இந்த அம்மா போய் நாரதரை அப்பா இவரை அனுமான பாருன்றாங்கன்னு சொல்லி, இருந்தாலும் பெரியவங்க சொல்லிட்டாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹனுமான் இருக்கிற இடத்துக்கு போகிறார். ஹனுமான் கீழே பூமியில் இருக்கார் இல்லை, அங்கே வந்து ஹனுமான் நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த ராகம் சரியாக இருக்கா இல்லையான்னு சொல்லு. எனக்கு சரியாக இருக்குன்னு படுது. சரஸ்வதி அம்மாவை போய் கேட்டேன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா உங்களை பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி, நீ என்ன பண்ணு, அதோ மலை இருக்குது பாரு, அந்த இடத்துல போய் நில்லுன்னாரு. என்ன நம்ம ஒன்று கேட்டால் இவர் ஒன்று சொல்கிறாரு, சரி நம்ம நேரம்ன்ட்டு நாரதர் என்ன பண்ணார், அவர் சொல்கிற மலைக்கிட்ட நின்னார். அதாவது அந்த மலை மேலே ஏறி அந்த பாறையில் நின்னார். சரி இப்போ சொல்லுன்னாரு. இப்போ தானே நான் சொன்னேன்னா என்ன திருப்பி சொல்லுன்னாரு. நான் பாடுறேன், அது சரியா தப்பான்னு எனக்கு தெரியலன்னாரு. ஸோ நான் அதுக்கு பதில் சொல்லணும். ஆமாம், அப்போ என்ன பண்ணு, இப்போ நீ பாடு அப்படின்னு பாறையில் இருக்கும்போது பாட சொன்னாருங்க. இவர் பாடினார். அந்த கட்டை இந்த கட்டை ஏழு கட்டை எல்லா கட்டையும் வச்சு பாடி வந்தார். போதும் நிறுத்துன்னார் ஆஞ்சநேயர். என்ன நீ பாடினது ஒன்றும் சரியில்லையே, ராகம் அதெல்லாம் சரியில்லையே. என்ன என்ன நல்லா தானே பாடினேன், நல்லா கற்றுன்னு தானே பாடுறவன் நான், நல்லா தானே பாடுறேன்னும் போது இல்லை சரியில்லை அப்படின்ட்டு எப்படி பாடணுன்னு அவர் கேட்டார் நாரதர். இப்போ நான் பாடுறேன் பாருன்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் பாடுறாருங்க. இந்த ஆகிரி ராகத்தில் பாடுறாரு பாருங்க. பாடின உடனே பாறை வந்து இறுக்கமான பா பாறை வந்து உருகி போகுதுங்க. அவர் நாரதர், ஐயோ நிறுத்து நிறுத்து நிறுத்து, நான் கீழே விழுந்துருவோம் போல தெரிஞ்ச, என்ன அப்படி பண்ணுறேன்னும் போது அவர் பாட்டை நிறுத்தினாருங்க. உடனே பாறை வந்து இறுகி போச்சுங்க. அவர் நாரதர் இப்படி எழுந்திருக்க பார்க்குறாரு, முடியல. ஏன்னா நிறுத்துன உடனே அவர் நிறுத்தின உடனே அந்த பாறை உருகி போச்சு பாருங்க, அதில் கால் மாட்டிக்கிச்சுங்க. அப்புறம் ஆஞ்சநேயரே திருப்பி நீ பாடு, பாடினா தான் என் கால் ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு நாரதர் சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு பாடினார் பாருங்க. பாடின உடனே கா இது கா கால் வந்து வெளியில் வந்துடுச்சு. வெளியில் வந்துட்டார் நாரதர். ஆஞ்சநேயர் பை பைன்னு சொல்லிவிட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டார். ஏன்னா என்ன வேலை, ஹரே ராம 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 ராமன்னு சொல்கிறது அது ஒன்று தான் வேலை. மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கும். அனுமானுடைய ஒரே வேலை ராம் ராம் ராம்னு சொல்கிறது தான். நீங்களும் சொல்லுங்கள் ராம் ராம்னு ரெண்டு எழுத்து தானே சொல்லுங்கள், பரவாயில்ல. இப்போது நாரதர் என்ன பண்ணார், என்ன என்னை வந்து இதை மாதிரி என்னை கேவலப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆகிரை அந்த ஆகிரி ராகம் பாடுறவங்க யாராக இருந்தாலும் அவனுக்கு சோறு தண்ணி கிடைக்கூடாதுன்னு சபிச்சிட்டாரு. அதாவதுங்க சாதுக்கள் சன்னியாசிகள் இந்த மாதிரி தேவர்கள் இவங்கெல்லாம் வரம் கொடுத்தாங்கன்னா அது நமக்கு அக்ரியாகிறதுக்கு நாளாகுங்க. ஆனால் சாபம் கொடுத்தா உடனே பலிச்சிருங்க. அதனால் சன்னியாசிகள் சாதுக்கள் இவங்ககிட்டலாம் பேசும்போது ரொம்ப ஜாகிரதையாக பேசுங்க. ரொம்ப உனக்கு மேதாவித்தனம்லாம் அவங்கக்கிட்ட காட்டாதீங்க. காட்டினா you will be nowhere, நெருப்பு அவங்கெல்லாம். இப்போ now I come to the point.
என்ன பண்ணார் நாரதர், இந்த ஆகிரி ராகம் பாடுறவனுக்கு சோறு தண்ணி கிடைக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. அவர் சொல்லிவிட்டு அவர் பாட்டுன்னு வேலையை பார்க்க ஆரம்பித்தார். ஒரு வித்வான் என்ன ஆகிரி ராகம் பா பாடினா சோறு தண்ணி கிடைக்காதுன்றாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு மூங்கில் இருக்குது பாருங்கள், நம்ம காட்டில் மூங்கில் இருக்க, அந்த மூங்கிலில் வந்து வளைவாக இருக்கிற மூங்கிலில் வந்து தயிர் சாதம் கட்டி அதில் வச்சுட்டாருங்க. தயிர் சாதம் கட்டி வச்சுன்னு கீழே விழுந்தால் தான் தள்ளிடுவாங்க, நம்ம மூங்கிலில் மேலே கட்டியிருக்கோம், ஆகிரி ராகத்தில் பாடிட்டு அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு ஆகிரி ராகத்தில் பாடினாருங்க. மூங்கில் என்ன ஆச்சு, வெயில் பட்டவுடனே பலாருன்னு உடஞ்சிதுங்க. உடஞ்ச உடனே அவர் வச்சிருந்த தயிர் சாதம்லாம் தூள் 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 எல்லாம் வெளியில் போயிடுச்சு. என்ன இது மாதிரி ஆயிடுச்சுன்னும் போது பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம் கீழே பூமியில் தானே, அவன் வந்து வாங்க வித்வான் நீங்கள் வந்து க வீட்டில் சாப்பிடுங்கன்னும் போது பரவாயில்ல நமக்கு பெருமாள் படி அளந்துட்டாருன்னு நினச்சிட்டு எங்கே மாய வேலையாக செய்து என்ன பண்ணார், நேராக கல்யாண வீட்டுக்கு போனார். கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இலையில உக்காரும்போது பார்த்தியா ஆகிரி ராகத்தை நான் பாடினேன், ஈகோக ஈகோ மனுஷன் ஈகோவால் தான் சாவான், நான் பாடினேன் என்ன ஆச்சு பார்த்தியா, முதல்ல சோறு போயிடுச்சு, இப்போ பார் சோறு இருக்குது, ஆகிரி நீ க்ளோஸுன்னும் போது திடுதிப்புன்னு ரெண்டு பேர் வரான், வந்து அந்த வித்வானை பிடிச்சி தூக்கி போடுறான். யோ ஏன் ஏன் நான் என்னய்யா பண்ணேன், நீங்கள் எஜமானோட மனைவி ஆகிரியே நீங்கள் திட்டுறீங்க, உங்களுக்கு நாங்கள் சோறு போட மாட்டோம் அப்படின்ன உடனே நீ கட்டிய சாரி ஃபிகர். இதை மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆ நல்லா Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவா.